எதுவுமே பொய் இல்லை தாயே.
அது நிஜமா இது நிஜமா? ஆ.
கஷ்டம் சொல்லி என்ன பண்ண போறோம்?
ம்.
அதனால என்னுடைய சுமை யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாது.
ம்.
என்னுடைய பாரம் என் மனசாட இருக்கட்டும்னு எல்லாமே நான் நல்லா இருக்கிறேன். என் கடைங்கள்ல போயிட்டு டிஃபன் கடையெல்லாம் இட்லி வடையெல்லாம் வாரி நாய்க்கு விசிறிடுவாங்க.
ம்.
அவங்க கூட எந்த நேரமும் 50 நாய் சுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த அம்மா ஆசி பெற்றிருக்கும். ஒரு வருஷமா கீழே செட்டு போட்டு தங்கி அந்த இடத்துல பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அதுக்குள்ளே தான் எம்பெருமான் வெளியே கூப்பிட்டாரு, வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
அம்மா உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேரு தாய் வச்ச பேர் புவனேஸ்வரி.
ம்.
இப்ப இடையில மக்கள் வச்சது மாயா மாயம்மா.
மாயம்மான்னா என்னம்மா அர்த்தம்? மாயம்மான்னா அந்த பேரு எப்படிம்மா? சொல்லுமா, அந்த பேரு விளக்க சொல்லுமா.
மாயம்மாவா? மாயம்மானா வந்து என்னுடைய தாய் லாடகுரு சன்னிய ஸ்ரீதேவி மாயம்மா.
ம்.
கன்னியாகுமரியில அம்மா ஆசி பெற்ற நான் அடியன்.
ம். ம்.
தேவி மாயம்மான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
யூடியூப்லாம் வருவாங்க பாருங்க. அந்த அம்மா ஆசி பெற்றோம். நாங்கள் இருக்கிற ஊர்லேருந்து நிறைய பேர் போனாங்க.
ம்.
அங்கே மாத்தூரில் ஒரு சாமியார் இருக்காரு, சீனிவாச சாமின்னு.
ம்.
அவரும் அந்த அம்மா ஆசி பெற்றவர் தான்.
ம்.
நானும் அம்மா கிட்ட போய் ஆசி பெற்றிருக்கிறோம். அந்த ஊர்ல அனந்தபுரத்துல நிறைய பேர் ஆசி பெற்றவங்க மாயா மாயம்மா கிட்ட. அவங்க உயிரா இருக்கும் போதே அவங்க உங்களுக்கு நினைச்சா நாணப்பால் தருவாங்க, தாயை பரிசு தருவாங்க.
ம். ம்.
நிறைய கடைங்களில் போயிட்டு டிஃபன் கடையெல்லாம் இட்லி வடையெல்லாம் வாரி நாய்க்கு விசிறிடுவாங்க.
ம்.
அவங்க கூட எந்த நேரமும் 50 நாய் சுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த அம்மா ஆசி பெற்றிருக்கும். அந்த அம்மா வந்து நிறைய சக்தி வாய்ந்தவங்க. நம்ம இப்போ சாமியாருங்க சொல்லி 436 வருஷம் அவங்க இருந்தவங்க. எங்கேருந்து வந்தாங்க? இமயமலையிலேருந்து சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா வந்து இப்ப ஜீவசமாதி ஆயிட்டாங்க. சேலம் லா காலேஜில் ஜீவசமாதி ஆகி மணிமண்டபம் வச்சு அம்மாவை பூஜை நடக்குது, சிறப்பு பூஜை. அந்த அம்மா ஆசி பெற்றிருக்கோம். ஆனா வந்து அந்த அம்மா பேர் வந்து மாயா மாயம்மான்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா தான் வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க. முருகப்பெருமான அம்மா வந்து ஆண்டி கோலத்துல அக்கில்ல துணி மூட்டை வச்சுக்கிட்டு வந்து என்கிட்ட பேசினாங்க. கோயில் கட்டு சொல்லிட்டு எனக்கு வாக்கு கொடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் கோவில் அமைக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சேன். அதுக்கு பிற்பாடு தான் எனக்கு அந்த கோயில் கட்டணுன்ற எண்ணம் வந்தது. அப்புறம் அந்த கோயில் கட்ட பார்த்து அப்புறம் கொல்லிமலை மாசி பெரியண்ணா கருப்பாண்ண சாமி காவல் தெய்வம், அந்த ஐயா வந்து என்கிட்ட பேசினார். எனக்கும் கோயில் அமைய நானும் வரப்போறேன் சொல்லிட்டு. அதனால தான் அவர் பேருலயே அவர் உருவத்திலே சிலை அமைச்சு திருவக்கரையில போயிட்டு அந்த கோயிலை அமைச்சேன். அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு மன அமைதி கிடைக்காத போனது பிற்பாடு தெய்வங்கள்லாம் அந்த இடத்த விட்டு வெளியே கிளம்புன மாதிரி என்னை கைப்பிடிச்சி வெளியிட்டுன்னு வந்ததை நான் கண்டம்மா. அப்பா அப்பா கேக்குறீங்கல்ல, அடிக்கடி ஏன் அந்த கோயிலை எடுத்தீங்க அந்த கோயிலை எடுத்தீங்கன்னு கேக்குறீங்களா, அதுக்கு சொல்றேன். ரகசியத்தெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நீ கேட்டதுனால சொல்றேன். அதனால அந்த கோயிலை நானே பாலாயனம் பண்ணி அதை எடுத்து கொண்டாந்து சீகரி மலையில வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்க குகையில ஒரு 3 வருஷம் மேல இருந்தேன். ஒரு வருஷமா கீழே செட்டு போட்டு தங்கி அந்த இடத்துல பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே தான் எம்பெருமான் வெளியே கூப்பிட்டாரு, வந்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் எத்தினிட்டு கேட்டாலும் அதுதானே சொல்ல முடியும்.
இப்ப அடுத்து என்னம்மா யோசனை வச்சிருக்கிறீங்க?
அந்த அம்மாவுக்கு ஐயனுக்கு இடம் கிடைச்சா அவங்கள திரும்ப எடுத்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் எம்பெருமானுடைய அடியை நான் ஆனாலும் நான் வச்ச தெய்வங்கள் வெளிச்சத்துக்கு வராம இருக்க கூடாதுல்ல. தெய்வம் என்ன பாவம் பண்ணுச்சு என் கையால வச்சது, அதை எடுத்து திரும்ப மக்கள் வணங்கணும். மக்கள் தேடி வரவங்களுக்கு எல்லாம் அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் பரிபூரணமா. 45, 47, 50 வயசு கல்யாணம் ஆகாதவங்களாம் வந்து அந்த அம்மா கிட்ட கல்யாணம் நடந்திருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. பில்லி சூனி ஏவலுன்றாங்களே அது மாதிரி வந்து நிறைய உடல் நிலை சரியில்லாம இருந்தவங்களாம் அந்த அம்மா வந்து சுத்திட்டு போய் நல்ல நலமோட வாயறாங்க. கடன் கஷ்டம் சொன்னவங்கெல்லாம் அந்த அம்மாவை திருவடி வந்து வணங்கி நல்ல ஒரு நிலைமையில வாயறாங்க. அதெல்லாம் இப்ப அந்த அம்மாவுடைய அருள் சிறப்பு இல்லைன்னா நடக்குமா? அந்த அம்மாவை நான் வச்சு கும்பிட்டுட்டு திரும்பி எடுத்து அதை பாயாடி விடக்கூடாதுன்னு நினைச்சுதான் இதெல்லாம் சொல்றேனே கோசம். அந்த அம்மா வச்சு வணங்கத்தான் அவங்க வெளிச்சத்துக்கு வரணும்ல. ஜெகன் மாதா இல்லையா உலகத்துக்கு அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு சிலை வச்சு மாயா மாயம்மான்னு பேர் வச்சேன். நான் வைக்கல, அவங்களே வந்து சொன்னாங்க இந்த பேர் எனக்கு வை பொட்டு வச்சு. அந்த மாசி பெரிய அந்த கருப்பான சாமியும் எனக்கு நாமம் போட்டு இந்த பேரை வை, அவங்களே வந்து சொன்ன பேர் தான் வச்சேன். இந்த அண்ணாமலையார் திருவடியில இருந்து சொல்றேன், எதுவும் ஆசைக்காகவோ பொருளைக்காகவோ இதெல்லாம் செய்யல. ஈசன் என்ன சொன்னாரோ அதை அத்தனையும் செய்தேன். இப்போதைக்கு அந்த அம்மா எடுத்து வைப்பேன், நம்பிக்கை இருக்கு. யாராவது ஒரு பிள்ளைங்க வந்து அதுக்கு செய்ய முன் வருவாங்க. காத்து இருக்கிற அந்த தாய் என்கிட்ட இப்ப நான் பணம் காசு சம்பாரிச்சுன்னு குறி சொல்லிக்கணும் உக்காந்து இல்லை, எம்பெருமான் சிந்தனையில நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். புரியுதா? அந்த ஐயா thiruvannamalai க்கு என்ன வான்னு கூட்டாரு, இப்ப வந்து நிக்கிறேன். தினந்தோறும் தங்க முடியல, 1க்கு 2க்கு போக கொஞ்சம் கஷ்டம், அங்கங்க படுக்க கொஞ்சம் கஷ்டம் நிறைய.
அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் ஐயனை மனசுல நினைச்சுக்குவேன்.
ம். இப்ப இவ்வளவு கஷ்டத்த நீங்க சொல்றீங்க. எனக்கு இதுல கஷ்டமா இருக்குது, அதுல கஷ்டமா இருக்குதுன்னு.
ம். ம்.
நான் முன்னாடி உங்கள ஒரு தடவ கேட்டேன்.
ம்.
என்னம்மா நீங்க ஒரு தனிப்பட்ட பொம்பளையா இருந்து ஒரு ஆன்மீகத்துல இருக்கிறீங்களே, உங்களுக்கு மக்களாலேயோ இல்ல பொருளாதாரத்திலயோ கஷ்டம் வரும் தானே அப்படின்னு கேட்டேன்.
ம். ம். ம்.
அதெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்னீங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு கஷ்டமா இருக்கிறீங்க. அந்த வார்த்தை பொய்யா, இந்த வார்த்தை பொய்யா? அது நிஜமா, இது நிஜமா?
எதுவுமே பொய் இல்லை தாயே.
ஆ.
கஷ்டம்னு சொல்லி என்ன பண்ண போறோம்?
ம்.
அதனால என்னுடைய சுமை யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாது.
ம்.
என்னுடைய பாரம் என் மனசாட இருக்கட்டும்னு எல்லாமே நான் நல்லா இருக்கிறேன்.
ம்.
ஈசனை நினைச்சு வெளியே வந்துட்டோம். கஷ்டம்னு சொல்லி என்ன பண்ண போறோம்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
யார் வந்து கஷ்டத்தை வந்து நிவர்த்தி பண்ண முடியும்? ஈசன் யாராவது ஆளை பிடிச்சி அனுப்பிச்சாதான் வந்து நிவர்த்தி பண்ணுவாங்க.
ம்.
இப்ப எனக்கு எந்த கஷ்டம் சொல்லி என்ன பண்ண போறோம்? அந்த கோவில் எடுத்து சிறப்பா வச்சுட்டேன்னா ஈசன் திருவடியே கெதின்னு வாழ்ந்துருவேன்.
ம். வந்துருவீங்க. ம். கண்டிப்பா நடக்கும்.
அதுதானே கஷ்டம்னு சொல்றேன்.
யாராவது ஒருத்தர் வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க.
எனக்கு வீடு, பங்களா, காரு, போறதுக்கு வசதி, ஏசி இல்லைன்னா வேசனம் பிடிக்கிறேன் இல்லையே, அதெல்லாம் எதுவும் நினைக்கலையே. ஐயன் திருவடியே எனக்கு சரணாகதி. அவரே எல்லாம் என்னுடைய உலகம், சொத்து, உயிர், நாடி எல்லாமே நினைச்சு வாழ்ந்துங்கிறேன். நம்ம வச்ச கோயில் சீரழிய கூடாது. அது உலக மக்கள் வணங்கி உலக மக்கள் குறையெல்லாம் அந்த தாய் தீர்க்கணும். இந்த மாசி பெரிய அண்ணா கருப்பான சாமி இந்த உலகெங்கும் கொல்லிமலைக்கு தேடி போறாங்க. அந்த ஐயா திருவடியை வணங்கணும், மக்களுங்களுக்கு நன்மை நடக்கணும் சொல்லிட்டு தான் என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய மனதில் இருக்கிற கவலைகளே.
ம்.
இந்த girivalam பாதையில நிறைய இடத்துல தங்குறேன், நிறைய இடத்துல படுக்கிறேன். எவ்வளவு சிரமமா இருந்தாலும் அதை நான் வெளியே காட்டிக்கிறது இல்லை, சொல்றதும் கிடையாது. எனக்கு படுக்க கூட இடம் இல்லை. ஆனா ஈசன் திருவடியில வந்து நான் படுத்துட்டு போறேன். எங்க ஒன்னாலும் வீடு, வாச, சொத்து, சுகம் எல்லாத்தையும் நான் திறந்து வந்துட்டேன். பல வருஷம் ஆகுது, 21 வருஷம் ஆகுது எல்லாத்தையும் விட்டு கடந்து வந்து. இப்ப நினைக்கிற இடத்த கடை, அங்க இங்க வாசப்படி ரோடு எங்க ஒன்னாலும் படுத்துக்கிறேன். எனக்கு எதுவும் இல்லைன்னு நான் கேட்கலையே. அந்த அம்மா நான் வச்சு வணங்கின தெய்வம் எடுத்துட்டேன், அந்த இடம் சரி வரலன்னு திரும்ப அவங்களை எடுத்து எங்கேயாச்சும் வைக்கணும் என்ற மனக்கவலை மட்டும்தான் பத்திக்கு எனக்கு. ஓம் நம சிவாயா. முடிச்சுக்கிறேன்.
maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.